அதுக்கப்புறம் யஜுர்வேதத்தை நீங்க ஓவரால் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க யாகம், வேள்வி, அந்த ஹோமம், அதை பத்தி தான் குறிப்புகள் அதிகம் இருக்கு. அப்புறம் அங்கங்க இந்த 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 வேற்றுமைகள், அந்த பாகுபாடுகளை பத்தியும் அவங்க அந்த இதுல வார்த்தைகள் வருது. நம்ம வந்து எனக்கு தேவையானது வந்து புருஷ சுக்தங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னைக்குமே மந்திர பகுதியில அந்த வேதியர்கள், வைதிகர்கள் வந்து ஒவ்வொரு யாகம் வேள்வி பண்ணும்போதும் இந்த பகுதி அவங்க வந்து பாராயணம் பண்றதை பாக்குறேன், அத்தியனம் பண்றதை பாக்குறேன். அத்தியனம்னு சொல்லுவாங்க, பாராயணம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வேத மந்திரங்களை ஓதி செய்யக்கூடிய காரியங்கள்ல முக்கியமா வந்து இந்த சூக்தத்தை சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ருத்ர இதெல்லாம் இருக்கு. அது தனித்தனியா ஒவ்வொருக்கும் தனியா சூக்தங்கிற பேர்ல நிறைய பாடல்கள், அதாவது தொகுப்பு இருக்கு. அதை அவங்க வந்து பாராயணம் பண்றதை பார்க்க முடியுது. அதுல ரொம்ப முக்கியமா வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த புருஷ சூக்தங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா அதை பாராயணம் பண்ணாத வேதியர்களே இல்லை. அதுலதான் இந்த குறிப்பு வருது, முக்கியமா கிருஷ்ண யஜுர்வேதத்துல. அதனால இந்த ஒரு சாப்டரை நான் சொல்லணும்னு நினைச்சேன். நிறைய இடங்களை பதிவு பண்ணிட்டே தான் வரேன். என்னோட நூல்ல ஃபர்ஸ்ட் நூல்ல இதை பதிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து இன்னொரு ரொம்ப முக்கியமான நூல் நான் கருதுறது வந்து பிரம்மசூத்திரம். இந்த பிரம்மசூத்திரங்கிறது வந்து வியாசரோட தொகுத்து எழுதின ஒரு நூல். வியாசர் எழுதின நூல்கள்ல இதுவும் ஒன்று. அதாவது வியாசருங்கிற பேர்ல வந்து எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல. நம்ம எப்படி ஔவையாரை வந்து ஒரு 7 ஔவையார்கள் சொல்றோம் இல்லையா, வேற வேற காலகட்டங்கள்ல இருந்தாங்கன்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி வியாசர் அப்படிங்கிற பேர்ல வேற பேர் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, 4 வேதங்களையும் தொகுத்தவர் வந்து வியாசர்னு சொல்றோம். அதுலயே அத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு, அத்தனை இது இருக்கு. அதுல வந்து இப்ப ரிக்குங்கிறது வந்து ஒரு கிராமட்டிக்கல் ஒரு சென்டென்ஸ். அது நம்ம எப்படி குறள் வந்து 2 லைன்ல இருக்குங்கிற மாதிரி ரிக்குக்குன்னு ஒரு தனி இலக்கணம் இருக்கு. அந்த வடிவத்துல இருக்கிறதுனால அதுக்கு பேர் ருக்கு வேதம் அப்படிதான் பார்க்கணும். அப்ப அந்த 4 வேதத்தையும் தொகுக்கக்கூடியவர் வந்து ஒருத்தரா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்ற இந்த புருஷ, நம்ம பிரம்மசூத்திரம் சொல்றோம், பிரம்மசூத்திரத்தை எழுதினவரும் வியாசர் அப்படிங்கிற குறிப்பு இருக்கு. அதை தாண்டி மகாபாரதத்தை தொகுத்தவரும் எழுதினவரும் வியாசர் தான். இதெல்லாம் விட 18 புராணங்கள் இருக்கு. 18 புராணங்களுமே லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் ஒவ்வொரு புராணங்களும் இருக்கு. இது எல்லாமே ஒருத்தர் தொகுத்திருப்பார், ஒருத்தரே எழுதியிருப்பாருங்கிறது வந்து நம்மளால கண்டிப்பா சாத்தியம் இல்லை. அதனால அதை வந்து வேற வேற காலகட்டங்கள்ல வேற வேற ஆட்கள் வியாசருங்கிற பேர்ல எழுதியிருக்காங்கிறத நம்மளால சொல்ல முடியுது. இந்த வியாசர் எழுதின ரொம்ப முக்கியமான நூல் வந்து பிரம்மசூத்திரங்கிறத நான் சொல்ல விரும்புறேன். காரணம் என்னன்னா, இந்த ஒரு நூலை பேஸ் பண்ணி தான் 3 சமயங்கள் பறந்திருக்கு, 3 தனி மதங்கள் பறந்திருக்கு. அதுதான் இந்த அத்வைதம் அப்படிங்கிற ஒரு தனி மதம், விசிஷ்டா துவைதம் அப்படிங்கிறது இன்னொரு மதம், துவைதம் அப்படிங்கிற இன்னொரு மதம். கடைசியா இந்த 3 மதங்களும் இந்திய தத்துவார்த்த வெளியில அதிகமா பேசப்படக்கூடிய விஷயங்கள். இந்தியன் பிலாசபி நம்ம எடுக்கிறோம் அல்லது ஈஸ்டர்ன் பிலாசபின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு காலேஜ்ல ஒரு ஸ்டூடெண்ட் போய் படிக்க போறான்னு வச்சுக்கோங்களேன், பிலாசபிக்கல் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லி போறான் அப்படின்னா அல்லது போறாங்க அப்படின்னா, முதல் 3 வருஷங்கள்ல கடைசியா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த அத்வைதத்தை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அத்வைதம் தான் அவர் முடிச்சுட்டு போகும்போது அவனுக்கு ஞாபகம் இருக்கணும் தான்.
அவனுக்கு முழுக்க முழுக்க ஒரு அத்வைதியா மாத்தி தான் அவங்களை வெளியே அனுப்புறாங்க. முதல் 2-3 வருஷங்கள் தொடக்க காலங்கள்ல எதை சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அந்த இந்தியன் ஸ்டடிஸ் அல்லது நம்ம சொல்லக்கூடிய தத்துவ மரபுகள்னு இருக்கு இல்லையா, அது வந்து 6 இதெல்லாம் சொல்லுவாங்க இந்தியன் பிலாசபிக்கல்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதாவது அதுல வந்து முக்கியமா இந்த வைதிகத்தை எதிர்த்தக்கூடிய தத்துவ மரபுகள் இருக்கு. அதுல முக்கியமா வந்து சார்வாகம் நம்ம சொல்றோம். சார்வாகம் அப்படிங்கிறது வந்து வைதிகத்தை முழுக்க முழுக்க எதிர்க்கக்கூடிய எதிர்த்தரப்பு விஷயங்களை பத்தி பேசக்கூடிய ஒரு தத்துவம் தான். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கு இல்லையா. அப்போ வந்து சார்வாகம், வைசேடிகம் அப்படி அப்படி இருக்கக்கூடிய இதை பத்தி தான் முதல்ல வருது. பௌத்தம், அப்புறம் சமணம், அந்த மாதிரி விஷயங்களை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ முதல்ல ஆரம்பிக்கும் போது இந்த வைதிகத்துக்கு எதிரான விஷயங்களை தான் ஆரம்பிச்சு சொல்லி கொடுக்குறாங்க இந்திய தத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில. கடைசியா வந்துதான் இயர் அவனை முடிக்கும் போது கடைசி செமஸ்டர்ல தான் வந்து அத்வைதம் வருது. அவங்களோட எண்ணம் என்னன்னா, முதல்ல பிளான் பண்ணிடுறாங்க, இவன் வெளியில போகும்போது அத்வைதியா மாதிரி தான் போகணும் அப்படின்னு. அதான் அவனுக்கு கடைசி ஞாபகம் இருக்கும். முதல்ல படிச்ச சார்வாகமோ நம்ம சொல்ற இதெல்லாம் ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதுக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு யாரோ பின்னாடி இருந்து அந்த மாதிரி செயல்பட்டு இருக்குங்கிறதான் என்னால சொல்ல முடியுது. இதே தான் ஹையர் ஸ்டடிஸ் போகும்போதும், எம்ஏ போகும்போதும் சரி, அல்லது எம்ஃபிலோ அல்லது பிஹெச்டி போகும்போதும் அந்த மாதிரி நிலையை பார்க்க முடியுது. இதுக்கு எல்லாமே அந்த பேக்ரவுண்ட் இருக்கு. அதே மாதிரி இதை வந்து உயர்ந்த நிலையில இவங்க கருதி வச்சிருக்காங்க இல்லையா. என்னை மாதிரி பார்க்கும்போது அத்வைதத்தை ஆரம்பிச்ச அந்த ஆதிசங்கர் இருந்தாருன்னா அவர் கூட பெரிய ஒரு முரண்பாடு எனக்கு இருக்கு. இந்த 4 சதுர்சூத்திரிங்கிற ஒரு 4 சூத்திரங்கள்ல வந்து அவர் வந்து அத்வைதத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதாவது முழுக்க முழுக்க வியாசர் வந்து இந்த பிரம்மசூத்திரங்கிற பேர்ல அவர் எழுந்தது வந்து இந்த அத்வைதத்தை தான் குறிப்பிடுறாரு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதாவது உண்மை அப்படிங்கிறது ஒன்றுதான் அப்படிங்கிறத சொல்றாரு. ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நம்ம சொல்லணும்னா, உலகத்துல வந்து வேற எல்லாமே மாயை, எல்லாமே வந்து பொய் அப்படிங்கிறாரு. அந்த உண்மைங்கிறது வந்து பரம்பொருள், நம்ம சொல்லக்கூடிய இறை அப்படிங்கிற ஒண்ணுதான் உண்மை இருக்குங்கிறத சொல்றாரு. அதுக்கு அதைத்தான் அப்படி சொல்லிட்டு அந்த நாலு சூத்திரங்களை அதைத்தான் வியாசர் சொல்லியிருக்காருங்கிற முடிவுக்கு வந்துறாரு. ஆனா இவரோட பிரச்சனை என்னன்னா, அல்லது நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, பின்னாடி வரக்கூடிய ஒரு சாப்டர்ல வந்து முழுக்க முழுக்க ஒரு சாப்டரோட பேர் வந்து அபசூத்ராதிகரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சாப்டர் வருது. அந்த சாப்டர் முழுக்க என்ன பேசுது அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய 5 சூத்திரம், அது வந்து சூத்திரனுக்கு ஏன் தகுதி இல்லை இந்த பிரம்மம் அப்படிங்கிறது, பரபிரம்மங்கிறத பத்தி படிச்சுக்கிறதுக்கு. அவங்க சொல்ற பிரம்மத்தைங்கிறத ரொம்ப எல்லாம் நம்ம போட்டி அலசிக்க வேணாம். brahma sutra அதாவது பரபிரம்மம்னு சொல்லும் போதே அது என்னமோ பெரிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம பேசிட்டு இருக்காங்க இல்லையா. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் ஆன்மீகம்னாலே நம்மளுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, பரபிரம்மம்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கனாலே அது ஏதோ ஒரு பெரிய கான்செப்டை சொல்ல வரான் போல அப்படின்னு ஒரு கற்பனை இருக்கு, ஒரு மித்து அது இருக்கு. அது எல்லாமே முடைக்கக்கூடிய வகையில இந்த நூலை படிச்சீங்கன்னா தெரியும் எவ்வளவு கேவலமா எழுதியிருக்காங்க அப்படின்னு. அது எப்படின்னா, பரபிரம்மம் அந்த பிரம்மம் படைப்பை பத்தி பேசுறீங்க அப்படின்னால அதுக்கு தகுதியான யாரு அப்படின்னு பார்க்கும்போது அது பிராமணர்கள்னு அதே முடிவு பண்ணிட்டாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கிடக்கூடிய பாதையில போகக்கூடிய டிராவல் பண்ணக்கூடியது அந்த இதுல செல்லக்கூடிய ஆளுக்கு தகுதி யாருக்கு இருக்குன்னா பிராமணர்கள் மட்டும்தான். இவங்களை பொறுத்த அளவுல யாரா இருக்கு, நம்ம சொல்ற அத்வைத நிறுவன ஆதிசங்கரரா இருக்கட்டும், பின்னாடி வந்த நம்ம ராமானுஜரா இருக்கட்டும், பின்னாடி வந்து மதுரா இருக்கட்டும், அப்புறம் அதே மாதிரிதான். ஏன் இதுக்கான காரணம் என்னன்னா, இவங்க 3 பேருக்கும் அந்த 4 முதல் சூத்திரங்களை படிச்சுட்டு ஒவ்வொரு தத்துவத்துக்கு சொல்றாங்க இல்லையா. முதல்ல அவர் வந்து அத்வைதம் சொல்றது உலகத்துல இருக்கக்கூடிய உண்மையானது ஒன்றே ஒன்று, அது அந்த பரம்பொருள் ஒண்ணுதான் இவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. யாரு? ஆதிசங்கரர். பின்னாடி வந்த ராமானுஜர் அதே 4 சூத்திரங்களுக்கு என்ன முடிவு பண்றாருன்னா, அத்வைதங்கிறது ஒண்ணு இல்லப்பா, இவர் வந்து உண்மைங்கிறது 2 இல்ல 1 அப்படிங்கிறாரு. அதுதான் அத்வைதம் அப்படிங்கிற பேர்ல. இவர் என்ன சொல்றாருன்னா, உண்மைங்கிறது ஒண்ணு இல்லப்பா ரெண்டுங்கிறாரு. அந்த ரெண்டு என்னன்னா, அவங்க சொல்லக்கூடிய அந்த பரம்பொருள்ங்கிறது ஒரு உண்மை இருக்கு. அதே மாதிரி அவர் படைத்த அந்த உலகம் எல்லாம் இவ்வளவு அற்புதமான ஒரு உலகம் இருக்கு இல்லையா. இந்த படைப்புங்கிற விஷயங்களை நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடல்ல இருந்து மலையில இருந்து இவ்வளவு அற்புதமான ஒரு படைப்பு இருக்கிறத நீங்க எப்படி அதை மறுக்க முடியும்? அது உண்மையா தான் இருக்க முடியும்னு சொல்லிடுறாரு. அதனால உண்மைங்கிறது 2 இல்ல, அதாவது 1 இல்ல 2 அப்படின்னு சொல்லி அந்த விசிஷ்டாத்வைதத்துல சொல்றாரு. மூணாவதா வந்த மத்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பரம்பொருள் அது தனி, அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் தனி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா அது தனி, நம்ம இந்த உடம்பு தனி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த பரமாத்மாவை அடையவே முடியாது, ஜீவாத்மா வந்து என்னைக்குமே பரமாத்மாவை அடைய முடியாது. அதாவது மனுஷன் வந்து என்னைக்குமே இறை தன்மையோட இறைநிலையோட ஒன்றி போக முடியாதுங்கிற ஒரு கொள்கை தான் அந்த துவைதம். கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டாலும் சரி ஏதாவது ஒரு வகையில அவங்க சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை தான் அத்வைதத்துல இருக்கு. என்னைக்கும் வந்து தன்னையும் வந்து பரம்பொருளா உணரக்கூடிய ஒரு நேரம் வருது இல்லையா, அவன் தான் உண்மையான அத்வைதவாதி அப்படின்னு சொல்லி அவங்க ஆதிசங்கரோட முடிவு. ஆனா இந்த விசிஷ்டாத்வைதம் வந்து இவன் பக்தியினாலேயே அந்த பரம்பொருளை அடைய முடியுங்கிறதான் இவர் சொல்லிடுறாரு, நம்ம ராமானுஜர் சொல்றாரு. கடைசியா அந்த மத்துவர் சொல்றாரு, இவன் தலைகீழ பக்தி என்ன மாதிரி அவன் ஃபாலோ பண்ணாலும் அந்த பரம்பொருளை இவனால கடைசியா ரீச் பண்ணவே முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. அது தனி இது தனி, அவ்வளவுதான், ரெண்டுமே ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற அந்த மாதிரி ஒரு தத்துவார்த்த ரீதியில இருக்கிறது தான் பக்கம் பக்கமா ஆயிரக்கணக்கான நூல்கள்ல இவங்க விளக்கியிருக்காங்க. இந்த ஒரு சிம்பிளா நம்ம புரிய வேண்டிய இந்த மூணே மூணு விஷயத்தை தான், சரிங்களா? ஆனா நம்மளுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இதுக்கு இந்த பாதையில செல்லக்கூடிய இந்த பரம்பொருளை பத்தி படிக்கிறதுக்கோ ஞானம் வேண்டியவங்களோ அந்த பாதையில டிராவல் பண்றவங்க எல்லாம் யாருங்கிறத இன்னொரு சாப்டர்ல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது முழுக்க முழுக்க அந்த பிரம்ம அப்படிங்கிற நிலையில பாதையில போகக்கூடிய தகுதி வெறும் பிராமணர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதுவும் அந்த பிரம்மாவோட தலையில பிறந்தவனுக்கு தான் இருக்கு, மத்தவங்களுக்கு எல்லாம் அதிகாரமே கிடையாது. அதுக்கு அவங்களுக்கு யோகமும் இல்லை, அவங்களுக்கு தகுதியும் கிடையாது, அவங்களுக்கு அந்த இதுக்கும் சம்பந்தமே கிடையாதுங்கிற மாதிரி தான் பின்னாடி வர்ற ஸ்லோகங்கள்ல அந்த சூத்திரங்கள்ல இருக்கு. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அது எப்படின்னா, அதுக்கு ரொம்ப விளக்கம் ரொம்ப கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த 3 பேரும் விளக்கம் எழுதியிருக்காங்க. யாருன்னா ஆதிசங்கரர் வந்து ரொம்ப தெளிவா தன்னோட அந்த 5 சூத்திரங்களுக்கு விளக்கம் எழுதுறதே பக்கம் பக்கமா இருக்கு. அதை படிக்கும்போது நம்மளுக்கு வேதனையா இருக்கு. அங்கதான் அதுலதான் குறிப்பு வருது. ஸ்மிருதின்னு சொல்ற அந்த நூல்கள், தர்மசாஸ்திர நூல்கள்ல இருந்து நிறைய நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து குறிப்பு வந்து ஒரே ஒரு சூத்திரம் ஒரு வரி தான் இருக்கும். ஒரு சூத்திரங்கிறது வந்து நம்ம குறள்னா 2 வரி சொல்றோம்ல, 2 லைன்ல இருக்குல்ல. இந்த சூத்திரங்கள் வந்து ஒண்ணு ஒண்ணு ஒரு வரி தான் இருக்கும். அந்த ஒரு வரியில இருக்கக்கூடியதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்க எல்லாம் விளக்கம் எழுதியிருக்காங்க ஆயிரக்கணக்கான பக்கங்கள்ல.
அதுல அந்த 5 சூத்திரங்களுக்கு விளக்கம் எழுதுறதுல வந்து ஒரு இடத்துல என்ன குறிப்பு வருதுன்னா, ஸ்மிருதிகள்ல, அதாவது நம்ம சொல்ற தர்மசாஸ்திர நூல்கள்ல சூத்திரன் வந்து வேத பாராயணத்தை காதால கேட்டான், வேத அத்தியனம் யாராவது ஒரு வைத்தியர்கள் வேதியர்கள் எங்கேயாவது ஓதிட்டு இருக்காங்க அப்படின்னா அவன் காதால கேட்டா கூட அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணுங்கிற குறிப்பு இருக்கு. அவன் நாவால உச்சரிச்சான் அப்படின்னா அவன் நாக்கை வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற குறிப்பும் அதுல
அதுக்கு ஆதாரம் இருக்கா? அதுக்கு எந்த சூத்திரம் என்னென்ன டீட்டெயில்ஸ்
இருக்கு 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 எந்த நூல்ல இருக்குங்கிறது இருக்கு. அந்த இவங்க வந்து இவங்க எழுதின வியாக்கரணங்கள் வந்து ஸ்மிருதிகள்ல இந்த மாதிரி குறிப்பு இருக்கு. இப்ப சுருதி ஸ்மிருதி அப்படிங்கறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த சுருதிங்கிறது வந்து வேத நூல்கள், அந்த 4 வேதங்களை தான் அவங்க வந்து சுருதி அப்படிங்கிற பேர்ல சொல்றாங்க. ஸ்மிருதி அப்படிங்கிறது பின்னாடி எழுதப்பட்ட தர்மசாஸ்திர நூல்கள்ல இருந்து உபநிடதங்கள் சொல்றோம் இல்லையா, அதுகள்ல அந்த நூல்கள்ல வந்து இந்த குறிப்புகள் இருக்குங்கிறது அதை அப்படியே அதை சின்ன டேப்லெட் மாதிரி அதை சொல்ல வர்ற சென்டென்ஸ்ல சொல்லிடுறாங்க. அதான் ஸ்மிருதிகள்ல இப்படி சொல்லியிருக்குங்கிறதுனால இவனுக்கு அதிகாரம் இல்லைங்கிறத இவர் ஆர்கியூ பண்றாரு. அதாவது ஒரு கேள்வி வடிவத்துல வருது, சூத்திரனுக்கு ஏங்க இந்த அதிகாரம் இல்லைங்கிறத ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்ற விதமா ஸ்மிருதிகள் எல்லாம் இப்படி எல்லாம் இருக்குங்கிறத கோட் பண்ணி அதனால இவனுக்கு குவாலிஃபிகேஷன் இல்லைங்கிறத சொல்றாரு அத்வைதம். அதாவது இவர் நம்ம அத்வைதத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆதிசங்கரர். அதே விஷயத்தை தான் ஸ்ரீபாஷ்யங்கிற நூல்ல, ஸ்ரீபாஷ்யங்கிற நூல் வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் எழுதினார் இல்லையா, அதுக்குனால அதுக்கு ஒரு பேர் வச்சாங்க அந்த காலத்துல, அதுக்கு பேர் ஸ்ரீபாஷ்யம். அதைத்தான் நம்ம விசிஷ்டாத்வைதங்கிற பேர்ல ராமானுஜர் சொல்றாரு இல்லையா, அந்த நூல் தான் வந்து ஸ்ரீபாஷ்யம். அவர் எழுதின நூல் தான், அதாவது பிரம்மசூத்திரத்துக்கு விளக்க உரை நூல் தான் ஸ்ரீபாஷ்யம். அதுலயும் அதே சாப்டர் இருக்கு. அந்த சாப்டர்லயும் அதே விஷயத்த வந்து ராமானுஜரும் பதிவு பண்றாரு. இந்த சூத்திரனுக்கு ஏன் அருகதை இல்லை, அவனுக்கு ஏன் தகுதி இல்லை, அவன் ஏன் கீழானவன், அவன் எவ்வளவு மோசமானவன், அவனுக்கு வந்து பொய்யை தவிர வாயில எதுவும் வராது, அவன் மட்டும் கிடையாது, சூத்திரனா இருக்கட்டும் சத்திரனா இருக்கட்டும் வைசியனா இருக்கட்டும், உண்மை பேசக்கூடிய தகுதி வந்து பிராமணருக்கு மட்டும்தான் இருக்குங்கிறத அவங்க 3 பேருமே எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. யாரு? ஆதிசங்கரும் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு, இடையில அவர் அந்த ராமானுஜரும் சொல்றாரு, மத்தவரும் அதே விஷயத்த சொல்றாரு. அது எப்படி ஒரு லைன்ல சொல்றாங்கன்னா, ஒரு சூத்திரம் என்ன சொல்லுதுன்னா, சத்தியகாமாங்கிற ஒரு கேரக்டர் பத்தி அது சொல்லுது. சத்தியகாமான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து ஒரு வேசிக்கல தாசிக்கு பிறந்தவனா இருக்கான். அவனுக்கு எப்படி குருகுலத்துல அவனுக்கு சேர்த்து பிரம்ம உபதேசம் பண்றாங்க, அவங்களோட குருக்கள் வந்து ரிஷிகள் வந்து உபதேசம் பண்ணியிருக்காங்களே, அது எப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு பதிலாக தான் அந்த சூத்திரம் வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அவனோட ஹிஸ்டரியை வந்து நம்மளுக்கு விளக்கத்துல இவங்க எழுதுறாங்க இந்த ஆச்சாரியர்கள், ராமானுஜரா இருக்கட்டும் ஆதிசங்கரா இருக்கட்டும் மதுரா இருக்கட்டும். என்ன எழுதுறாங்கன்னா, இந்த சத்தியகாமாங்கிறவன் வந்து தன்னோட குரு கௌதம முனிவர்னு ஒருத்தர் இருக்காரு, அந்த முனிவர்கிட்ட போய் குருகுலத்துல போய் சேர்றான். சேர்ந்த உடனே அந்த காலத்துல பயோடேட்டா கேட்கிற மாதிரி அவர் கேட்கிறாரு, அப்பா நீ வந்து உன்னோட கோத்திரம் என்ன, பிரவரம் என்ன, நீ உன்னோட தகப்பன் பேர் என்ன, தாய் பேர் என்ன, நீ எங்க இருந்து வர, எந்த ஊரு என்னங்கிறத கேட்கும்போது இவன் வந்து சொல்றான், அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு தெரியாது, எங்க அம்மாட்ட தான் கேட்கணும், என்ன கோத்திரம்லாம் எனக்கு தெரியாது, என்ன பிரவரங்கிறது தெரியாது, எந்த ரிஷி கோத்திரமோ அந்த இதெல்லாம் எனக்கு எந்த பின்னணியும் எனக்கு தெரியாது, எங்க அம்மாட்ட கேட்டு வந்து சொல்றேங்கிறான். போய் உங்க அம்மாட்ட போய் கேட்கும்போது அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நான் நிறைய ரிஷிகளோட முனிவர்களோட ஆசிரமங்களை நான் வேலைக்கு இருந்தேன், வேலைக்கு பார்த்தேன். அப்போ அந்த காலத்துல என்ன ஒரு எழுதப்படாத ஒரு இதா இருந்ததுன்னா, வேலை பார்க்கிற பெண்களை வந்து எந்த ரிஷிகளும் முனிவர்களும் அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம் அவங்களோட காம இச்சைக்காக அப்படிங்கிறது இருந்திருக்கு. இந்த அம்மா ஓப்பனாவே என்ன சொல்றாங்கன்னா, நீ யாருக்கு பிறந்தேங்கிறது எனக்கு தெரியாதுப்பா, ஏன்னா நான் நிறைய பேர் கூட இருந்திருக்கேன், நிறைய ரிஷிகள் கூட முனிவர்களோட இருந்ததுனால ஆசிரமங்களை வேலை பார்த்ததுனால நிறைய பேர் என்னை பயன்படுத்தியிருக்காங்க, அதனால நீ யாருக்கு பிறந்தீங்கிறதெல்லாம் என்னால கணக்கு வைக்க தெரியல, அதனால முடியலைங்கிறது அந்த அம்மா சொல்றாங்க. இது அப்படியே போய் கௌதம முனிவர்கிட்ட இந்த ஜாபாலான்னு நம்ம சொல்ற சத்தியகாமா சொல்றான். இந்த சத்தியகாமன் வந்து என்ன சொல்றான்னா, ஐயா அந்த ரிஷிட்ட சொல்றான், எங்க அம்மா இதைத்தான் சொன்னாங்க, என்னோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால எந்த கோத்திரமோ எந்த பிரபரமோ எனக்கு தெரியல அப்படிங்கிறத சொல்றான். இதை கேட்டோடனே அந்த கௌதம முனிவர் என்ன டிசைட் பண்றாருன்னா, இந்த அளவுக்கு ஸ்பஷ்டமா இந்த அளவுக்கு உண்மை பேசக்கூடியவனா இருந்தான்னா அவன் பிராமண வித்தாதான் இருக்க முடியுங்கிறது முடிவு வர்றாரு. பிராமண வித்துங்கிறது ரொம்ப முக்கியம். பிராமண வித்துன்னா என்ன அர்த்தம்? அந்த சுக்லம் வந்து பிராமணனோட சுக்லமா தான் இருக்க முடியும், வேற யாருமே கிடையாது. இந்த அளவுக்கு உண்மையை சொல்லக்கூடியவன் வந்து அவன் கண்டிப்பா வந்து சூத்திரன் கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டான். அவனுக்கு வந்து இவனையும் பிரம்ம வித்தை கத்துக்கிறதுக்கு ஒரு சிஷ்யனா ஏத்துக்கிறாருங்கிறது அதுல வருது, சரிங்களா? அப்ப அங்க இருந்து சூத்திரன் வந்து எவ்வளவு மோசமானவங்கிறது இந்த ஆச்சாரியார்களே எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. யாரு? ஆதிசங்கரரும் ராமானுஜரும் மத்வரும். அப்ப நம்ம வந்து எவ்வளவு மரியாதை கொடுத்து இவங்க மூணு பேரையும் கும்பிட்டுட்டு இருக்கோம், போற இடங்களை எல்லாம் வழிபட்டு இருக்கோம், பெரிய மகான்கிறோம், இந்திய தத்துவங்கள்ல ஆரம்பிச்சவங்களே இவங்க தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இவங்களுக்கு இப்படி ஒரு பார்வை இருந்தது, இவ்வளவு மோசமான ஒரு எண்ணிக்கையில வந்து பாத்தீங்கன்னா சூத்திரனோட எண்ணிக்கை தான் இன்னைக்கு india முழுக்க சூத்திரன் தான் எண்ணிக்கையில அதிகமா இருக்காங்க. அதை தாண்டி நம்ம ஒடுக்கப்பட்டவர்களை சொல்றோம். அப்படிதான் இவங்க ரெண்டு பேரோட பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 80% மேல அந்த மக்கள் தான் இருக்காங்க. ஆனா இவங்களை பற்றிய கணிப்பு, இவங்களை பற்றிய குறிப்பு நூல்கள் வாயிலா பார்க்கும்போது இவங்களை வந்து அவ்வளவு கேவலமா எழுதியிருக்காங்க.